Hi friends, இந்த தீபாவளிக்கு ரவா லட்டு ரெசிபி தான் நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்கும். இப்போது நீங்கள் நியூலி மேரிட் கப்பலாக இருந்தீங்கன்னா உங்கள் ஹஸ்பண்ட்க்கு ரவா லட்டு செஞ்சு கொடுத்து இந்த தலை தீபாவளி வந்து அசத்துங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அடி கனமான கடாய் எடுத்துக்கிட்டு மூணு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் பதினஞ்சுலேருந்து இருபது முந்திரி பருப்பை சின்ன சின்ன பீசஸாக உடச்சி சேர்த்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அந்த முந்திரி பருப்பை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே நெய்யில் ரவையை சேர்த்து வறுத்துக்கலாம். ரவா லட்டுக்கு நான் ரெண்டு டம்ளர் ரவை வந்து எடுத்துக்கிட்டேன். எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ஒரே கப்பில் வந்து அளந்துக்கோங்க. அப்போ தான் மெஷர்மெண்ட்ஸ் வந்து மாறாமல் இருக்கும். மொத்தமாக அரை கிலோ ரவை வந்து நான் எடுத்திருந்தேன். அதை ஒரு டம்ளரில் மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் கரெக்டாக நம்ம மெஷர் பண்ணி சேர்க்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்களும் எல்லாத்தையும் ஒரே கப்லேயே வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. ரவையை வந்து அந்த நெய்யில் சேர்த்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் பொறுமையாக வறுக்கணும். ரவையும் நெய்யும் சேர்ந்து ஒரு நல்ல அரோமா வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு ஒன்றரை டம்ளர் வெள்ளை சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் ரவைக்கு ஒன்றரை டம்ளர் சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். அதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நெய்யில் பொரித்து வச்சுருக்க முந்திரி பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதையும் வந்து நான் அது கூடவே சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒன்றரை டம்ளர் சர்க்கரையை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து ரவை ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ ஒரு கரண்டி வச்சு ஈவனாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவை சர்க்கரை எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரணும். ஸோ அது மாதிரி ஈவனாக எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் வந்து நெய் சேர்க்க போகிறோம். ஒரு கால் கப் போல் உருக்குன நெய்யை வந்து சேர்த்துட்டு நல்லா கட்டிகளே இல்லாமல் எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் ரவை வந்து நல்லா சூடாக இருந்ததுன்னா ஈஸியாக வந்து ரவா லட்டு பிடிச்சிடலாம். ஒருவேளை ரவை வந்து கொஞ்சமாக ஆறிடுச்சுன்னா ரவா லட்டு பிடிக்கும்போது உதிரி உதிரியாக போயிடும். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டம்ளர் மட்டும் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிடிச்சிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக வந்து ரவா லட்டை வந்து பிடிச்சிடலாம். மொத்தமாக பால் சேர்க்காம பேட்ச் பேட்சாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து அதுக்கப்புறம் பிடிச்சிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக வந்து ரவா லட்டை வந்து பிடிச்சி எடுத்துடலாம். ஆறிடுச்சுன்னா பால் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ பயப்படவே வேணாம், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் பால் சேர்த்து செய்யும்போது ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்லேயே காலி பண்ணிடணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Please subscribe. Thanks for வாட்சிங்.